வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காரைக்குடி பன்னீர் குழம்பு. ஆமாங்க, சப்பாத்தி நைட்டுக்கு இந்த பன்னீர் குழம்பு தான் நாங்கள் வச்சோம். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸி. அருமையான சுவையோட இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி சாதத்திலும் போட்டு நம்ம சைடிஷாகவும் வச்சுக்கலாம். சாதத்தில் பிரட்டி சாப்பிடவும் அருமையாக இருக்கும். தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். அப்படியே ஒரு ஹண்ட்ரட் கிராம் பன்னீரை நல்லா அலம்பிட்டு ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூன்று வரமிளகாய், மிளகு அரை ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒன்று, சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் அரை ஸ்பூன். எல்லாத்தையும் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ணி அரைக்கணும். பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் போல் புதினா. மிக்சி ஜாரெலாம் மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகா, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து பொடிச்சிக்கலாம். ஒரு பக்கம் பன்னீரை ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சிடுங்க. அதில் வந்து சோம்பு அரை ஸ்பூனு, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி அரைக்க எடுத்துகிட்டு ஒரு தக்காளி பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். பொடிச்சு வச்ச இந்த பவுடரோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச பொருட்கள் அனைத்துமே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்து அத்தனை பொருளும் ஆறுனதும் மிக்சி ஜாரில் நைஸாக கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அது போக ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு ஸ்பூன், கெட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் நமக்கு தேவைங்க. அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சுட்டு அரை குழி கரண்டி நல்லெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை போட்டு அதையும் பொடியாக கட் பண்ண கட் பண்ணி வடைச்சட்டியில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு பன்னீரையும் கட் பண்ண பன்னீரையும் சேர்த்து வதக்கி கொடுத்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி விடுங்க. மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக கரு கொத்தமல்லி புதினாவை சேர்த்துட்டு ஒரு தட்டுப்பட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு கம கமன் வாசனை வரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக காரைக்குடி பன்னீர் குழம்பு ரெடி. நான் சப்பாத்தியும் எங்கள் வீட்டில் ரெடி. நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.